ஹலோ, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஒரு வேலையை தனித்தனியே முறையே ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு நாட்களில் முடிக்க இயலும். முதல் நாள் ஏ வேலையை தொடங்கி அவ்விருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் அவ்விருவரும் மொத்த வேலையை முடிப்பர்? இதுதான் வந்து கொஷினு. இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். நமக்கு திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் நல்லா தெரியும். நம்ம யூஸ்வலாக ஒரு வேலையை வந்து மதிப்பு வந்து ஒன்றுன்னு எடுத்திருப்போம். பட் இந்த கணக்கை பொறுத்தளவுக்கு வந்து அந்த ஒன்பது கமா பன்னிரெண்டு நாட்களில் முடிக்க இயலும்னு இருக்கனால வந்து மொத்த வேலையோட மதிப்பு வந்து எல்சிஎம் ஆஃப் நைன் கமா டுவெல்னு எடுத்துக்குவோம். இப்போ மொத்த வேலைக்கு மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் மீசிமாக எடுத்தோம்னா அதோட மதிப்பு முப்பத்தாறு. ஸோ அதைவே நம்ம எடுத்துக்குவோம். இப்போ ஏக்கும் பிக்கும் திறன் கண்டுபிடிப்போம். அதாவது திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அப்போ ஏவோட திறன் என்ன ஆகும் அப்படின்னா முப்பத்தி ஆறு பை ஒன்பது நாளில் முடிக்கிறதுனால முப்பத்தி ஆறு பை ஒன்பது that is equal to நாலு. அதாவது ஏ வந்து ஒரு நாளைக்கு நாலு வேலையை செய்கிறாருன்னு அர்த்தம். பி வந்து முப்பத்தி ஆறு பை பன்னிரெண்டு ஒரு நாளைக்கு மூன்று வேலையை வந்து அவர் செய்கிறாருன்னு அர்த்தம். இப்போ ஏவோட திறன் பியோட திறன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த டேபிள் பாருங்கள். டே ஒன் முதல் நாள் வந்து ஏ செய்கிறாரு, ரெண்டாவது நாள் பி செய்கிறாரு, மூணாவது நாள் மீண்டும் ஏ செய்கிறாரு, நாலாவது நாள் பி செய்கிறாரு. இப்படியே தான் தொடர்ந்து செய்கிறாங்க. அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத கணக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு முதல் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்களேன். முதல் இரண்டு நாட்களில் செய்த வேலை அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏவும் ஒரு நாள் செஞ்சுருப்பாங்க, பியும் ஒரு நாள் செஞ்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஏ ப்ளஸ் பி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஏவோட ஒரு நாள் வேலை நான்கு, பியோட ஒரு நாள் வேலை மூணு. ஸோ டோட்டலாக வந்து செவன் ஒர்க்ஸ் வந்து ஒரு நாளில் செஞ்சுருப்பாங்க, அதாவது ரெண்டு நாளில் செஞ்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி மொத்தம் வந்து ஃபைவ் செட்டு, அதாவது இந்த மாதிரி அஞ்சால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்களேன். இந்த ஏழையும் அஞ்சால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ டோட்டலாக வந்து முப்பத்தஞ்சு வேலை வந்து ஐ ரெண்டு பத்து நாட்களில் வந்து நடந்திருக்கும். அது எப்படி நம்ம அந்த அஞ்சுங்கிறத கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு மொ டோட்டல் ஒர்க் வந்து முப்பத்தி ஆறு. நம்ம ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து ஏழு ஒர்க்கு செஞ்சுருக்கோம். ஸோ இந்த முப்பத்தி ஆறை ஏழால் வகுக்கும் பொழுது முழுமையான மடங்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அதனால் வந்து ஐ ஐந்தால் பெருக்கணும்னா கிட்ட நெருங்கி வந்துடலாம். ஸோ ஐந்தால் பெருக்கியிருக்கோம். இப்போ மீதமுள்ள ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா, முப்பத்தஞ்சு வேலை வந்து பத்து நாளில் முடிஞ்சிருக்கும். மிச்சம் இருக்க வேலையை யார் செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மீண்டும் ஸ்டார்டிங் வந்து ஏ தான் செய்வாங்க. அதனால தான் மீதமுள்ள ஒரு வேலையை ஏ செய்யும் நாட்கள் வேணும். நமக்கு நாட்கள் வேணும் அப்படின்னா எப்பவுமே வேலை பை திறன் அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். அப்போ ஏவோட மீதி மீதி இருக்கக்கூடிய வேலை ஒன்று. ஸோ அதனால் மேலே ஒன்று போட்டுக்கிறோம். திறன் வந்து பார்த்திங்கன்னா ஏவோட திறன் வந்து நாலு. ஒரு நாளைக்கு அவர் செய்யக்கூடிய வேலை அளவு நாலு. ஸோ ஒன்று பை நாலு. இப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவ்விருவரும் மொத்த வேலையை செய்யும் நாட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தேகால். அதாவது என்னென்னா பத்து நாட்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக செஞ்சது, முப்பத்தஞ்சு வேலையை முடிச்சிருக்காங்க. இந்த கால் வேலையை வந்து கால் நாட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வேலையை ஏ செய்கிறதுனால வரக்கூடிய கால் நாட்கள். ஸோ டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா பத்தேகால் நாட்கள். இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து பி. Thank you.